ஊர் கண்ணு, உறவு கண்ணு, ஊன் கண்ணு, ஏன் கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, கொல்லி கண்ணு, அந்த கண்ணு, இந்த கண்ணு, எல்லார் கண்ணு திருஷ்டியும் போக. என் செல்லமே, எப்படிம்மா இருக்கிற? எல்லாரையும் பயமுறுத்தி விட்டுட்டியேம்மா. அந்த நாகாத்தம்மா தாம்மா உன்னை காப்பாத்துனா. இன்னையோட உன் மேலே இருந்த திருஷ்டி எல்லாம் போயிடுச்சு. இனிமேல் உனக்கு ஒன்றும் இல்லை. என்ன நிஷாக்கா, எங்களெல்லாம் பயமுறுத்தி விட்டுட்டீங்க. நாங்களாம் ரொம்ப பயந்துட்டோங்க்கா. சரி சரி, எல்லாம் வெளியவே இருந்து பேசுவீங்களா? எல்லாம் வீட்டுக்குள்ளே போங்க. நீங்கள்லாம் இவ்வளோ பாசம் வச்சுருக்கத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க, எல்லாம் வீட்டுக்குள்ளே போகலாம்.
தாத்தா எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேம்மா. நீ எப்படிம்மா இருக்கிற? உன்னை பார்த்ததே எனக்கு போதுமா எனக்கு. தாத்தா நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கிறேம்மா. நீ எப்படிம்மா இருக்கிற?
நான் நல்லா இருக்கிறேன் தாத்தா. இந்த ஹாப்பி மூமெண்ட்டில் ஸ்வீட் ஏடு கொண்டாடு. என்ன ஸ்வீட்மா? லட்டு தான். எல்லாருக்கும் பிடிச்ச லட்டு தான். ஸ்வீட்டை எடு, கொண்டாடுங்க எல்லாரும். ஒரு வாரம் தாத்தா வீட்டில் இருந்தது ரொம்ப ஜாலியாக இருந்தது. ரொம்ப போர் அடிக்குது. கோவிலுக்கு போகலாமா? கோவிலுக்கு போகிற மூடெல்லாம் இல்லைம்மா. மேலே ஏதாவது படியாம்மா? எவ்வளவோ படிக்கிறதுக்கு இருக்குது. இன்னைக்கு நியூஸ் படிச்சியாம்மா? ஏலியனோட ஏர்கிராஃப்ட் வந்து நவம்பர் மாதம் பூமிக்கு வருதாம்மா. அதெல்லாம் நமக்கு எதுக்குடி? இல்லைம்மா, உலகத்தில் நடந்ததெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும்ல.
ஏன் என் முகத்தில் சந்தோஷமே இல்லை? எதையோ மறந்துட்ட மாதிரியே இருக்குது. என்னத்தை மறந்துட்டேன் நான்? பழசு ஏதாவது மறந்துட்டேன்னா? அடிபட்டத்தில் எனக்கு ஏதோ மறந்து போயிருக்கு. அது என்னன்னு தெரியல. எப்படி கண்டுபிடிக்கிறது? அம்மா கிட்ட கேட்கலாமா? அம்மா சொல்வாங்களா? கேட்டு தான் பார்க்கலாம்.
எதுக்குப்பா இவ்வளோ ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்திருக்கீங்க? எல்லாம் குழந்தைக்கு பிடிக்குமேன்னு தாம்மா வாங்கிட்டு வந்தேன். ஆமாம், குழந்த இன்னும் சின்ன குழந்தையாவே பார்த்துன்னு இருங்க. அவளுக்கு கல்யாணம் பண்ணுற வயசாயிடுத்து. முதல்ல மாப்பிள்ளை பார்க்குற வழியை பாருங்க. மாப்பிள்ளை தானே, பார்த்தா போச்சு. என்னம்மா நிஷா, மாப்பிள்ளை பார்க்கலாமாம்மா? எப்படி ஏற்பட்ட மாப்பிள்ளை வேணுமா உனக்கு? நீ சொன்னாதாம்மா அதுக்கேற்ற மாதிரி மாப்பிள்ளை பார்க்க முடியும். நீங்கள் வேற, அம்மா தான் சொல்கிறாங்கன்னா நீங்களும் சொல் கேட்டுருக்கீங்க. கல்யாணத்துக்கெலாம் இப்போ அவசரம் இல்லை. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் லைஃப்பை. அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். கல்யாணம் பண்ணிக்கின்னு குழந்தைய பெற்றுக்கின்னு அப்புறம் அதை பார்க்கறதுக்கே எனக்கு சரியாக இருக்கும். அப்போ என்ன தாண்டி பண்ண போகிற? கல்யாணம் பண்ணிக்காத என்ன பண்ண போகிற நீ? கல்யாணம் பண்ணி வச்சா குழந்தைய பற்றி என்கிட்ட கொடுத்துரு, நான் பார்த்துக்கிறேன். நீ ஜாலியாக என்ஜாய் பண்ணு.
முதல்ல நான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? நானே எதையோ மறந்துட்ட மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். என்னன்னு எனக்கே புரியல. முதல்ல என்னை பற்றி நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தாம்மா கல்யாணம் காட்சி எல்லாம். என்னத்தை மறந்துட்டேன்னு சொல்கிற நீ? நான் யாருன்னு உனக்கு தெரியலையா? தீய தாத்தா யாருன்னு உனக்கு தெரியலையா? என்னத்தை நீ மறந்து போயிட்ட நீ? சும்மா நீயே ஏதாவது கற்பனை பண்ணின்னு இருக்காத. நான் கற்பனைலாம் பண்ணலம்மா, நான் ஃபீல் பண்ணுறேம்மா. நான் என்னவோ என்கிட்ட இருந்து விலகிட்ட மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேம்மா. நான் என்னன்னு புரியலம்மா எனக்கு. நான் படித்தது ஏதாவது மறந்துட்டேனா? இல்லை என் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது மறந்துட்டேனா? என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலம்மா. நீ நல்லாதாம்மா இருக்கிற, நீ எதையும் மறக்கலம்மா. நீ நான் தாத்தான்றதை நீ மறந்தியா? நீ இல்லை இல்லை. அம்மான்றதை மறந்தியா? இல்லை இல்லை. அப்புறம் இதை விட நீ வேற என்னத்தை மறக்க போகிற? நீ எல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குது. நீ நார்மலாக தாம்மா இருக்கிற. நீ ஏதோ என் உள்ளுணர்வு சொல்லினே இருக்குது தாத்தா. நீ ஏதோ மறந்துட்ட மறந்துட்டேன்ற மாதிரி எனக்கிட்ட சொல்லினே இருக்குது தாத்தா. அதான் என்னன்னு எனக்கு புரியல எனக்கு. நீ நல்லா ரெஸ்ட் எடுமா, உனக்கு வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நீ நல்லா ரெஸ்ட் எடு. நீ ஏன் ஏதாவது கற்பனை பண்ணிக்காத. நீ நல்லா இருக்கிற நீ நினச்சின்னா அதுவே நல்லா இருப்ப நீ. இவ சொன்னால் கேட்கவே மாட்டாப்பா. அவளா எதையாவது கற்பனை பண்ணிக்கின்னு அப்படி இப்படி நின்று எதையாவது சொல்லின்னு இருப்பா. நீங்கள் எல்லாரும் என்கிட்ட இருந்து மறைச்சா கூட நான் வந்து கண்டுபிடிச்சிடுவேன். எனக்கு அந்த உள்ளுணர்வு ஹெல்ப் பண்ணும் எனக்கு. நான் என்ன மறந்தேன்னுட்டு எனக்கு சீக்கிரமே எனக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். நான் எப்படியாவது அதை கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சிட்டு அப்புறமா நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என்னப்பா இவ எல்லாத்தையும் மறந்துட்டு இருப்பான்னு நினச்சாக்கா திருப்பி பழையபடி ஆரம்பிச்சிங்கன்னா. ஒரு வாரமாக அவள் எதையும் பேசலையே, சரி மறந்துட்டா போல இருக்குன்னு நினச்சின்னு இருந்தேன். இன்றைக்கி நடாத திரும்பி ஆரம்பிச்சிங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலப்பா. எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல எனக்கு. நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுமா. நீ அவள் வழியே விட்டுடு, என்ன பண்ணுறாளோ பண்ணட்டும். இப்போ தான் அவள் குணமாகி வந்திருக்கிறாவோ. அவளை எதுவும் நீ கண்டிக்காத. நம்ம எதுவும் பண்ண முடியாது. என்ன விதியோ அதுபடி தான் நடக்கும். நம்ம என்ன பண்ணால் கூட அது ஒன்றும் பண்ண முடியாது. நடக்கிறது நடக்கட்டும், அது வழியே விடு. நம்மளா எதுவும் சொல்ல வேணாம்ப்பா அவகிட்ட. யாரும் அவளுக்கு பழசை ஞாபகப்படுத்த வேணாம். அவளுக்கு ஞாபகம் வருதான்னு பார்க்கலாம். நானும் வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லி வைக்கிறேன். நான் யாரும் பழசை அவளுக்கு ஞாபகப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு.
Sari pre-pleating is a service that involves professionally folding and sometimes temporarily securing the pleats of a sari. This makes it significantly easier and faster to drape the sari. Benefits of sari pre-pleating. Time saving. It drastically reduces the time needed to drape a sari. Perfect pleats. Ensures neat, uniform, and well-defined pleats every time. Convenience. Ideal for beginners or those who find traditional draping difficult. Consistent look. You can achieve a polished and elegant look effortlessly. Comfort and mobility. Properly pre-pleated saris often stay in place better, offering more comfort. Customization. Some services offer customization based on your draping style and preferences. One day sari pre-pleating and draping class available at Lotus Beauty Academy and Parlor. For booking, contact nine eight eight four nine nine three four seven four.
தாத்தா நூடுல்ஸ் சாப்பிட்றீங்களா? எனக்கு வேணாம்மா, நீ சாப்பிடுமா, நான் தான் காஃபி குடிக்கிறேனே. ஆமாம், அவளுக்கு காஃபி பிடிக்காது, பசிக்குதுன்னா சரி அதான் நூடுல்ஸ் பண்ணி கொடுத்தேன். நூடுல்ஸ்லாம் சாப்பிடாதீங்கம்மா, வயிற்றுக்கு ஆகாதுமா. நம்ம எது வேணான்னு சொல்கிறோமோ அதை தான் அவள் வேணும்னு செய்வாள். நம்ம நூடுல்ஸ் வேணான்னா அவள் அதை தான் வேணும்ன்பா. சரி அவள் இஷ்டப்படியாக பண்ணி கொடுத்துட்டேன் நான், சாப்பிட்டோம். ரொம்ப பசிக்குது தாத்தா, அர்ஜென்ட்டுக்கு வேறு எதுவும் ஆகாது, அதனால தான் நூடுல்ஸ் பண்ண சொன்னேன். இனிமேல் சாப்பிட மாட்டேன் தாத்தா. என்னம்மா பாஸ்போர்ட்லாம் எடுத்து வெளியே வச்சிட்டேன்? ஆமாம்ப்பா, நான் ஆறு மாதம் முன்னாடியே புக் பண்ணிட்டேன் ஃப்ளைட்டுக்கு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரி அதான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டுருக்குறேன். நீயும் தான் வாயண்டி நிஷா, ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம். உனக்கும் ஒரு சேஞ்சாக இருக்கும், உங்கள் அப்பாவையும் பார்த்த மாதிரி இருக்கும், உங்கள் அப்பாவுக்கும் உன்னை பார்த்த மாதிரி இருக்கும். நான் வரல, அவருக்கு என்னை பார்க்கணுன்னா இங்கே வரட்டும், இங்கே வந்து பார்க்கட்டும். சும்மா நான் தான் வந்துட்டுருக்கேன் அவரை நான் அவரை பார்க்கறதுக்கு, அவர் என்னை பார்க்கறதுக்கு இங்கே வந்து பார்க்கட்டும். இனிமேல் நான் லண்டனுக்கு தான் வரப்போகிறதில்ல. பாருங்கப்பா என்ன பேசுகிறா பாருங்கப்பா. ஆமாம்மா, அவள் சொல்கிறது நியாயம்தானம்மா. அவள் தானே போய் போய் அவங்க அப்பாவை பார்த்துட்டுருக்கா. அவங்க அப்பா வரட்டுமே, இங்கே வந்து ஒரு மாதம் இருந்துட்டு ஃபேமிலியாக கூட இருந்த மாதிரி இருக்கும், பொண்ணையும் பார்த்த மாதிரி இருக்கும், இருந்துட்டு போகலாம்ல. அவர் ஏன் லண்டன் விட்டு வரமாட்டேன்றாரு? எல்லாம் இங்கே பிறந்து வளர்ந்தவங்க தானே, வெளிநாட்டுக்கு போயிட்டு அப்படியே செட்டில் ஆயிடணும்னு பார்க்குறாங்க. நீங்களும் பேத்தியை கூட சேர்ந்துக்கிறீங்களா? இனிமேல் நான் ஒன்றும் பேச முடியாது. எப்போம்மா கிளம்புற? நாளைக்கு காலையில் ஃப்ளைட்டுப்பா. நிஷாவை இன்றைக்கி நைட்டே கூட்டுன்னு போயிடுங்கப்பா நீங்கள். நான் இங்கேயே இருக்கிறேம்மா, தாத்தாவை இங்கே இருக்க சொல்லுமா, நானும் தாத்தாவும் இருந்துக்கிறோம்மா. வேணாம் வேணாம், தாத்தாவுக்கு ஏற்ற மாதிரி நீ ஒன்றும் சமைக்க முடியாது. அவருக்கு சுகரு பிபி எல்லாம் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி சமைக்கணும். உனக்கு ஒன்றும் தெரியாது. நீ தாத்தா கூட போய் தாத்தா வீட்டிலேயே இரு. அங்கே எல்லாம் இருக்கிறாங்க, பாட்டி இருக்கிறாங்க, உங்கள் மாமி மாமா எல்லாம் இருக்கிறாங்க, பார்த்துப்பாங்க உன்னை. உனக்கும் ஜாலியாக இருக்கும். உனக்கு தான் இங்கே போர் அடிக்குதுன்னு சொல்கிறியே, நீ அங்கே போய் கொஞ்சம் ஜாலியாக இரு. என்னம்மா பண்ணிட்டு இருக்க நிஷா? என்ன காயினு புக்கு இதெல்லாம் வச்சு நீ என்ன பண்ணுற? நீ இன்னும் மந்திரம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆமாம்ப்பா, எப்போ பார்த்தாலும் இதை வச்சு பாப்பா, இதை வச்சு நீ இதுகிட்ட தான் விளையாடின்னு இருப்பா. இதுதான் அவளோட ஃப்யூச்சரை பற்றி எல்லாம் சொல்லுமா. இது என்னம்மா இது புதுசாக இருக்குது? இந்த புக்கு வந்து உன்னோட ஃப்யூச்சரை சொல்லுதா? என்னது இது? ஆமாம் தாத்தா, இது வந்து ஒரு சைனீஸ் புக்கு தாத்தா. இது இது வந்து நமக்கு வழிகாட்டும். இது நம்ம எந்த வழியில் போகலாம், எப்படி போகலாம் அப்படின்றதெல்லாம் இது நமக்கு வழிகாட்டும். என்னம்மா சொல்கிற? ஆமாம் தாத்தா, நம்ம ஒரு மூ மூணு காயின் எடுத்துக்கணும். இந்த மூணு காயினையும் எடுத்து பூவை தலையாக போட்டு பார்க்கணும். ஆறு வாட்டி போட்டு பார்க்கணும். ஆறு வாட்டி போட்டு பார்க்கும்போது நம்மளுடைய என்னென்ன வருதோ அதெல்லாத்தையும் நோட் பண்ணிவிட்டு நம்ம அதை அது கொடுத்துருக்க குறிப்பு கூட நம்ம வச்சு படிக்கணும். அதை படித்தாக்கா நமக்கு என்ன எந்த வழியில் போகலாம், நோக்கி போகலாம் அப்படின்றதெல்லாம் அது நமக்கு கைட் பண்ணும். இது என்ன புதுசாக இருக்குதே?
இப்போ உனக்கு என்ன சொல்லியிருக்குது இது? ஆமாம் தாத்தா, இப்போ அது எனக்கு கைட் பண்ணியிருக்குது தாத்தா. நான் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கு தாத்தா. எதை பற்றி நீ ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லியிருக்கு தாத்தா. என்னம்மா சொல்லியிருக்குது? எதை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லியிருக்குது? சொல்கிறேன் தாத்தா. உங்களுக்குலாம் இது பெரிய அதிர்ச்சியாகவும் இருக்கும், ஆச்சரியமாகவும் இருக்கும். நீங்கள் என்கிட்டேருந்து மறைச்சா கூட இந்த புக்கு என்கிட்டேருந்து மறைக்காது. இது என்னோடய ஃப்யூச்சர் எது, எப்படி போகணும் அப்படின்றத எனக்கு விளக்கமாக சொல்ல போகுது. நான் ஆராய்ச்சி பண்ண போகிறது ஏலியனை பற்றி தான்.